பல அவமானங்களை தாண்டி இன்று அரியணையில் ஏறும் வரை உயர்ந்தது விஜயின் கடின உழைப்பே காரணம். இந்நிலையில் VIJAY குறித்து திரையுலக பிரபலங்கள் என்ன கூறியுள்ளார்கள் என்பது பற்றிய சிறிய தொகுப்பை சற்று பார்ப்போம். ரஜினிகாந்த் அவர்கள் கூறுகையில், VIJAY படப்பிடிப்பில் மிகவும் அமைதியாக இருப்பார் என்று சொல்லி கேள்விப்பட்டுள்ளேன், ஆனால் திரையில் அவரின் நடிப்பு என்னை பிரமிக்க வைக்கும் என்று கூறியுள்ளார். முருகதாஸ் கூறுகையில், VIJAY சாரை நான் எப்போதுமே பிரமிப்புடன் தான் பார்ப்பேன், ஏனெனில் அவர் ஒரு மாஸ் ஹீரோ என்று அவருக்கு தெரியுமா என்று தெரியவில்லை, அத்தனை அமைதியாகத்தான் படப்பிடிப்பில் இருப்பார். கத்தி படத்தில் அவர் பேசியதை உண்மையாகவே அவர் மக்கள் முன்னால் பேச வேண்டும், அதுதான் என் விருப்பம் என்று தெரிவித்துள்ளார். சூர்யா கூறுகையில், விஜயை பார்த்து பிரமித்து விட்டேன். கல்லூரி நாட்களில் இருந்து எனக்கு விஜயை தெரியும், அதனால் அவருடைய வளர்ச்சி கூடவே இருந்து பார்த்து வருகிறேன். அவருடன் நடனமாட யாராலுமே முடியாது என்று தெரிவித்துள்ளார். விஷால் கூறுகையில், விஜயின் வளர்ச்சியை யாரிடமும் ஒப்பிட முடியாது. அவர் நடிக்க வந்தபோது பல பத்திரிகைகள் கிண்டல் செய்தது, ஆனால் இன்று அந்த பத்திரிகையில் அட்டை படமாக VIJAY உள்ளார் என்று தெரிவித்துள்ளார். நடிகர் சூரி கூறுகையில், VIJAY நல்ல நடிகர் என்பதை தாண்டி நல்ல மனிதர், எல்லோருக்குமே மரியாதை கொடுக்க தெரிந்தவர் என்று தெரிவித்துள்ளார். நடிகை அனுஷ்கா கூறுகையில், VIJAY போல் நேரத்திற்கு சரியாக வரும் ஹீரோவை நான் பார்த்தது இல்லை, சொன்ன நேரத்திற்கு சரியாக வந்து அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்திருப்பார் என்று தெரிவித்துள்ளார். நடிகர் எஸ் ஜே சூர்யா கூறுகையில், ரஜினிக்கு பிறகு சொன்ன நேரத்திற்கு சரியாக படப்பிடிப்பிற்கு வருவது VIJAY தான் என்று தெரிவித்துள்ளார். நடிகர் விக்ரம் கூறுகையில், VIJAY என்னுடைய ஸ்வீட் ஃப்ரெண்ட் என்று தெரிவித்துள்ளார். நடிகர் தனுஷ் தெரிவிக்கையில், VIJAY சாருக்கு இணையாக நடனமாட யாருமே இங்கு இல்லை என்று தெரிவித்துள்ளார். ஜூனியர் என் டி ஆர் கூறுகையில், என்னை விட VIJAY தான் தென்னிந்தியாவிலே சிறப்பாக நடனமாடுபவர் என்று தெரிவித்துள்ளார். சிவகார்த்திகேயன் கூறுகையில், இன்றும் நான் நடனமாடும் போது VIJAY சார் போல் முகத்தை சிரித்தபடி வைத்து ஆட முயற்சி செய்வேன், அவர் போல் கிரேஸாக யாராலும் நடனமாட முடியாது என்று தெரிவித்துள்ளார். டைரக்டர் சங்கர் தெரிவிக்கையில், முதல்வன் படத்தை முதலில் நான் ரஜினியை வைத்து எடுக்கவிருந்தேன், அவர் மறுத்தவுடன் அடுத்த என்னுடைய சாய்ஸ் VIJAY தான் என்று கூறியுள்ளார். நடிகர் கமல்ஹாசன் தெரிவிக்கையில், இவர் பார்க்கதான் சைலண்ட், ஆனால் திரையில் இவரின் எனர்ஜி எனக்கு மிகவும் பிடிக்கும், அதைவிட அவரின் உழைப்பை மிக பிடிக்கும், அமைதியாக உழைப்பவர் என்று தெரிவித்துள்ளார். நடிகர் அஜித் கூறுகையில், VIJAY எனக்கு நல்ல நண்பர், சிறு வயதில் விஜயின் அம்மா கையால் பல முறை சாப்பிட்டுள்ளேன் என்று தெரிவித்துள்ளார். நடிகர் சாந்தனு கூறுகையில், விஜயின் ரசிகன் என்று நான் சொன்னதே இல்லை, அவரின் தம்பிதான் நான், என்னை அப்படிதான் அவர் பார்க்கின்றார் என்று தெரிவித்துள்ளார். நடிகர் VIJAY சேதுபதி கூறுகையில், VIJAY சாரோட நடனத்திற்கு நான் பெரிய ரசிகன் என்று தெரிவித்துள்ளார். நடிகர் சிம்பு கூறுகையில், நான் தல அஜித்திற்கு ரசிகன், ஆனால் தளபதி விஜய்க்கு ஒரு தம்பி என்று தெரிவித்துள்ளார்.